Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான tips தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் மொதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நகைவெட்டியை வச்சு எதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே நகை வெட்டுற டைமிங் போக மற்ற நேரத்துலலாம் நகைவெட்டியை சும்மாவே தான் வச்சுருப்போம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் நகைவெட்டியை சும்மாவே வைக்க மாட்டீங்க. இந்த நகைவெட்டியை வச்சு நிறைய யூசஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட கொசுவர்த்தி ஸ்டாண்டு இல்லைனாலோ இல்லை உடஞ்சி போச்சு அப்படின்னாலோ நகை வெட்டியை நாம் கொசுவர்த்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நகை வெட்டியில் இருக்கக்கூடிய அந்த கத்தியை மட்டும் நீட்டி வச்சுட்டு அதில் கொசுவர்த்தியை குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நின்றுக்கும். பாருங்கள், சூப்பரான கொசுவர்த்தி ஸ்டாண்டு ரெடி ஆயிருச்சு. இதுக்காக நம்ம கொசுவர்த்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னு கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நகை வெட்டி இருந்தால் மட்டும் போதும், சூப்பரான கொசுவர்த்தி ஸ்டாண்டு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம கொசுவர்த்தி யூஸ் பண்ணும்போது சின்ன பீஸு இந்த மாதிரி உடஞ்சி விழுந்துரும். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போட்டுருவோம். அதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை கூட நகைவெட்டியில் இந்த மாதிரி ஒரு பக்கமாக குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா நின்றுக்கும். இப்படி கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் குக்கர் யூஸ் பண்ணும்போது குக்கர் மூடியோட அந்த கைப்பிடியில் ஸ்க்ரூ அடிக்கடி லூஸ் ஆயிரும். அதனால் அடிக்கடி நம்ம அதை டைட் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை டைட் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் பண்ணுவோம். சில சமயத்தில் நம்ம தேடுறப்ப ஸ்க்ரூ டிரைவர் கூட கிடைக்காது. அந்த மாதிரி சமயத்தில் நகைவெட்டியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன கத்தியை வச்சு இந்த ஸ்க்ரூவை ஈஸியாக டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, லூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளுக்குமே இந்த நகைவெட்டியில் இருக்கக்கூடிய கத்தியை வச்சே ஈஸியாக சரி பண்ணிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இது கொசுவர்த்தி ஸ்டாண்டாக மட்டும் இல்லாமல் ஊதுவத்தி ஸ்டாண்டாகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நகை வெட்டியில் ஓரத்தில் சின்ன கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த ஊதுவத்தியை சொருவி விட்டுருங்க. நல்லாவே ஸ்டிஃபாக நின்றுக்கும். வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே எந்த அளவுக்கு ஸ்டிஃபாக நிற்குதுன்னு தெரியும். ஊதுபத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒயரெல்லாம் கட் பண்ணுறதுக்கும் கூட இந்த நெயில் கட்டர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ அது என்னன்னு பார்க்கலாம். ஒயரெல்லாம் கட் பண்ணுறதுக்கு கூட இந்த நெயில் கட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பெரிய ஒயர் இல்லை, இதுதான் இருந்தது. வீடியோக்காங்கடி இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒயரில் இருக்கக்கூடிய கம்பி வந்து நமக்கு தேவைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் நெயில் கட்டர் இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் கரண்ட் ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் ஒயரை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய கம்பியை வச்சு ஃபியூஸ் போடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம கட்டிங் பிளேயர் தேடிட்டு இருப்போம். அது இல்லைன்ற சமயத்தில் நகைவெட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைனில் ஏதாவது பொருள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நல்லா டைட்டாக பேக் பண்ணி கொடுப்பாங்க.
அதை ஓப்பன் பண்ணுறதுக்காக நம்ம கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நகைவெட்டி இருந்தாலே போதும். அந்த நகைவெட்டியில் இருக்கக்கூடிய சின்ன கத்தி மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். இந்த டிப்புமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் உள்ள கத்தியை ஷார்ப் பண்ணுறதுக்கும் கூட இந்த நகைவெட்டியை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நகைவெட்டியில் சின்ன கத்தி இருக்கும் பாருங்கள், அதுக்கு மேலே சொர சொரப்பாக இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம கத்தியை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லாவே ஷார்ப் ஆகிடும். இந்த டிப்ஸுமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க சர்க்கிள் போடுறதுக்காக காம்பஸ் யூஸ் பண்ணி தான் சர்க்கிள் போடுவாங்க. சப்போஸ் நம்மக்கிட்ட காம்பஸ் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் நகை வெட்டியை வச்சு யூஸ் பண்ணியே ஈஸியாக சர்க்கிள் போடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நகை வெட்டியை சென்டராக வச்சுக்கிட்டு அந்த சென்டரில் நல்லா ஒரு விரலை வச்சு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நகை வெட்டியோட ஓரத்தில் ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் பென்சிலை வச்சுக்கிட்டு இப்போது நகை வெட்டியை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு என்ன சர்க்கிள் சூப்பராக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளாக நகை வெட்டி யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம். அது வந்து கொஞ்ச நாள்லேயே ஷார்ப்னஸ் குறைஞ்சிடும். அப்படி இருக்கப்ப வேஸ்ட் மாத்திரை கவரை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நெயில் கட்டர் நல்லாவே ஷார்ப் ஆகிடும். அது மட்டும் இல்லை, பூ கட் பண்ணுறதுக்காக கூட இந்த நெயில் கட்டரில் இருக்கக்கூடிய கத்தியை யூஸ் பண்ணி ஈஸியாக பூ கட் பண்ணலாம். நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் பாக்கெட்லேயோ இல்லை பர்ஸ்லையோ இந்த நெயில் கட்டரை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பூ கட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெயில் கட்டரை இந்த மாதிரி பாக்கெட்லேயோ இல்லை பர்ஸ்லையோ வச்சுக்கிறது ரொம்பவே ஈஸி. ஆனால் கத்தியை நம்ம போகிற இடத்துலலாம் வச்சுக்க முடியாது. இப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா கூட நெயில் கட்டர் இருந்தாலே அதில் இருக்கக்கூடிய கத்தியை யூஸ் பண்ணி ஈஸியாக ஃப்ரூட்ஸை கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.